சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பொழுது பெருநகர சென்னை மாநகராட்சியானது பெருநகர சென்னை காவல் போக்குவரத்து காவல்துறை உதவியுடன் வந்திருக்க வேண்டும். அங்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை நீங்களே சற்று காணலாம். போக்குவரத்து நெரிசல் மட்டும் அல்லாமல் இது சாலையில் செல்பவருக்கு செல்பவர்களுக்கு மிகவும் இடையூறாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது விபத்துக்களை ஏற்படுத்தும் விதமாகவும் பாதுகாப்பு இல்லாத வகையிலும் சூழல் உருவாகியுள்ளது.
மக்களே, ஒரு தள்ளு வண்டி கடையை எப்படி எடுக்கிறாங்கன்றதை பாருங்களேன். புது கமிஷனருடைய ஆர்டரான், ரோட்டில் நைட்டில் வண்டி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறாங்க. டிராஃபிக் வைலன்ஸ் வேறு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வண்டி எப்படி உடச்சி போகிறாங்க பாருங்க. இதை நம்பி தான் அவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல.
இந்த அளவுக்கு சேஃப்டி இல்லாமல் அந்த வண்டியை தூக்கி போட்டு இப்படி ந நசுக்கிறாங்களே, அங்கே டூ வீலரில் நிற்கிற ரெண்டு பேர் மேலே இந்த வண்டி விழுந்திருந்தா, அதில் ஒருத்தர் குழந்தையோடு இருக்காருன்னு நினைக்கிறேன், அவங்க மேலே எதனா விழுந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? இல்லை அங்கே நிற்கிற பப்ளிக் மேலே விழுந்தா என்ன பண்ணுறது? இவங்களுக்கு அதை பற்றின கவலைலாம் இல்லை. அந்த வண்டியை போட்டு நான் உடைக்கணும், அதை ஒருத்தர் ஓடி போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாரு பாருங்கள், அதுதான் அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக தெரியுதே தவிர ஃபோட்டோ எடுத்து அந்த வண்டியை உடைக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்க இது வைக்கிறாங்க. அது யாருக்கு அனுப்ப போகிறாங்க என்னன்றது தெரியவில்லை. அங்கே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் ஆகிருக்கு சொல்லிட்டு ஒரு டிராஃபிக் போலீஸுமே அந்த இடத்துல இல்லை. இவங்களே வந்து இது பண்ணுறாங்க. சேஃப்டி கிடையாது, சேஃப்டி இஷ்யூஸ் இருக்குது, டிராஃபிக் அங்கே போலீஸ் இல்லாதது ஒன்று, இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. சரி வண்டியை ஓரம் ப இது பண்ணி வைக்கலாம்ல, அது பாருங்கள் அதை போட்டு உடச்சி நசுக்கி இது பண்ணுறாங்க. நாளைக்கு அந்த தள்ளு வண்டிக்காரங்க வந்து நான் ஃபைன் கட்டி வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, எனக்கு வண்டியை கொடுங்கன்னு சொன்னால் இவங்க எந்த வண்டி எடுத்து கொடுப்பாங்க? இல்லை இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா? நோ பார்க்கிங்லேயே போகிறவங்க தெரியாமல் பார்க் பண்ணிட்டாங்கன்னா அதுக்குன்னு வண்டி இந்த மாதிரி தான் உடச்சி போட்டுருவாங்களா? ஒரு காரோ பைக்கோ பார்க் பண்ணி தான் இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒரு தள்ளு வண்டின்றனால யார் வந்து என்ன கேட்டுற போகிறாங்கன்றனால என்ன மாதிரி பண்ண முடியுமோ எவ்வளோ கொடூரமாக பண்ணுறாங்க பாருங்கள். திராவிட மாடல் அரசுக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்காகவே பெருநகர சென்னை மாநகராட்சி இது போன்ற அடாவடி செயல்களில் ஈடுபட்டு வருகின்றது. இதன் இடம் என்னவென்றால் திருவொற்றியூர் தெற்கு மாட வீதி, Zone One Ward பத்துக்குட்பட்ட பகுதி.
இந்த தள்ளு வண்டியை தூக்கி போட்டு நசுக்குந்தா அதோட டாப் எப்படி கீழே விழுந்திருக்கு பாருங்கள். அந்த சைடு யாருன்னா ஒருத்தவங்க போயிருந்தாங்க, அவங்க மேலே விழுந்திருந்தா இல்லை எதனா ஒன்று ஆயிருந்தா யாருங்க அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுப்பா? ஒரு சேஃப்டியே கிடையாது.
ம்
இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பண்ணுறாங்க. திராவிட மாடல் ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல் பெருநகர சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் நடந்து கொள்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் எழுகின்றது.
மாட்டான் வேற.
அது மட்டும் இல்லாமல் அப்பகுதியின் எம்சி மற்றும் சேர்மேன் அவர்கள் அப் சம்பவ இடத்திற்கே வரவில்லை.
நீ போயிட்டா.
இங்கே கிரேட்டர் சென்னை கார்பரேஷனால் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்க பொழுது சேர்மேன் எங்கே எங்கேன்னு கேட்குறாங்க. ஆனால் சேர்மேன் சம்பவ இடத்துல இல்லை. ஃபோன் பண்ணாலும் அவர் இல்லை, ஏதோ எங்கேயோ ஊருக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு தெரியாமல் எப்படிங்க அவரோட வார்ட்லேயே இந்த மாதிரி நடக்குது? இதே மாதிரி தான் கடந்த ஆண்டு வெள்ளம் வந்தப்போ வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுதும் சேர்மேனை கேட்டு கரண்ட்டே இல்லை ரெண்டு நாளாக, சேர்மேனு எங்கே இருக்கார், அவர் வந்து கேட்கலையேன்னு சொல்லிட்டு கேட்டாலும் அந்த டைம்லேயும் சேர்மேன் இல்லை, வந்து எதுவுமே பார்க்கல. எதனால் இப்படி பண்ணுறாங்கன்றதும் ஒன்றும் புரியலங்க. இந்த பேனரை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒருத்தரோட உயிர் எவ்வளோ மதிப்பில்லாத மாதிரி பண்ணுறாங்க பாருங்களேன். ஜேசிபியோட அந்த ப பக்கெட்டில் ஒரு ஆளை நிற்க வச்சு அவருக்கு ஒரு சேஃப்டி ட்ரெஸ் கிடையாது, சேஃப்டி ஹெல்மெட் கிடையாது, எதுவுமே இல்லாமல் அதில் நிற்க வச்சு அவரை போய் மேலே போய் கழட்டுங்கன்னு சொன்னால் அங்கே கூட இருக்க அதிகாரிகளுக்கெல்லாம் கூடவா தெரியாது ஒரு சேஃப்டி போடணும்? சே ஏன் கீழேருந்து கழட்டினா கூட அந்த பேனர் கீழே அழகாக இறக்கி வச்சிடலாம். அது இந்த மாதிரி பக்கெட்டில் அவரை நிற்க வச்சு அவரோட உயிருக்கே ஆபத்தான நிலமையில பண்ணுறீங்களே, நாளைக்கு ஏதோ ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா யாருங்க பதில் சொல்கிறது? இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பண்ணுறீங்களே. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது திராவிட மாடல் ஆட்சிக்கு மற்றும் முதல்வர் ஐயா அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல்தான் உள்ளது. ஏஇ ஸ்பாட்டில் இல்லை, ஜோனல் ஆஃபீஸர் கிடையாது, எம்சி கிடையாது, இவங்க யாருமே இல்லாமல் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க. இவருக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா கடைசியில் அது வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் கெட்ட பெயர் வரும், ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. இது யார் பண்ணுற மிஸ்டேக்கு? அடித்தட்டில் இருக்க அதிகாரிகள் பண்ணுற மிஸ்டேக்கு. இதனால் முதல்வர் ஐயா அவர்களுக்கு தான் கெட்ட பேர் ஏற்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்களேன், அவர் அந்த பக்கெட்டில் நிற்கிறாரு, வண்டி மாட்டு மூவ்மெண்ட்டில் போயிட்டு வந்துட்டுருக்கு. சே இதுக்கு தான் டிராஃபிக் போலீஸ் இருந்தாங்கன்னா அவங்க கைடன்ஸில் பண்ணலாம். சேஃப்டி ஆஃபீஸரும் இல்லை, டிராஃபிக் போலீஸும் இல்லை. ஏஇ ஸ்பாட்டில் இருக்காரா? ஏஇயும் அந்த ஸ்பாட்டில் இல்லை.
இந்த பாருங்க, மேலே அவர் அந்த பக்கெட்டில் நிற்கிறாரு, கீழே வண்டிங்கெல்லாம் போயிட்டுருக்கு. இவ்வளோ சேஃப்டி இஷ்யூஸ் இருக்குது, இதை பற்றிலாம் கவலைப்படாமல் அசால்ட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றி இதை கேட்க போனால் அவ்வளோ கோவம் வருது. எதனாலங்க இதை பண்ணுறீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதிலே சொல்லலை. சார் ஏஇயாச்சும் கூப்பிடுங்க நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் இல்லை. சேஃப்டி ஆஃபீஸர் யாருன்னா இருக்காருங்களா கேட்டால் அதுவுமே இல்லை. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா யார் பதில் சொல்லுவா இதுக்கெல்லாம்? இங்கே பாருங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறாரு. இந்த பேனரை கட்டுற மோ கட்டும் போது கூட இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ இந்த மாதிரி இல்லைங்க. சூப்பராக கட்டிட்டாங்க. ஸ்கில்டு, அதாவது அந்தந்த இதுக்கு தேவையான ஸ்கில்டு ஆளுங்க இருந்தால் அவங்க அதை கரெக்டாக பண்ணுவாங்க. இவங்களுக்கு இதை பற்றின நாலேஜ் இல்லைன்னா அதுக்கு தெரிஞ்ச ஆளுங்களை கூப்பிட்டு வந்து கழட்டினா ஈஸியாக கழட்டிடலாம்.
இல்லை இல்லை நான் பப்ளிக்.
இதில் ஒரு ஜேசிபியை நிற்க வச்சு அதில் அவரோட உயிரை இது பண்ணி கஷ்ட பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு
ஏர்டெல் பேனர் பேனர் அழகாக கட்டிருக்கிறாங்க. வியாபாரம் பண்ற வண்டியை வந்து
அதுதான் அதுதான் எடுக்கிறேன்.
சூழலை உருவாக்கி எப்படி கழட்டுறாங்க பாருங்கள்.
பண்றாங்களே, எந்த வகையில் நியாயம் இது?
அதுதான் அதுக்கு தான் எடுக்கிறது, அதுதான் சொல்கிறேன்.
பார்க்குற நம்மளுக்கு பயமாக இருக்குது, அவருக்கு எதனா ஒன்று ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு. அவர் இப்போ இறங்குறது எப்படி இறங்குறாருன்னு பாருங்களேன், ரொம்ப ரிஸ்க்காக இருக்குங்க இது.
இருங்க, வெயிட் பண்ண, எல்லாம் வரட்டும், கேட்போம். கொஞ்ச நேரம் ஆகட்டும், எல்லாம் கேட்க முடியாது.
ஏன் சார் வியாபாரம் பண்ணிட்டு அந்த வண்டியை போட்டு நொறுக்கிட்டீங்க? இதுக்கு போய் போற பேனர் இவ்வளோ அழகா கட்டி தெரியாம
சார் கூப்பிட்றாரு பாருங்க,
சார் இந்த வண்டி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட கூப்பிட்டு சொன்னா எடுத்துருப்பாங்க. அதை போட்டு நசுக்கிட்டீங்க.
பதில் சொல்லாமல் போறாரு பாருங்க. இங்கே வியாபாரம் பண்ணுற வண்டியை போட்டு நொறுக்கி எடுத்துட்டாங்க. ஒரு கண்ணீர் அஞ்சலி பேனர் தான், மதி மரியாதை கொடுக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த பேனர் இது பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே எவ்வளோ டிராஃபிக் ஆகுது இதெல்லாம் பாருங்க. ஃபுல்லாக இங்கே டிராஃபிக் ஆகிட்டு இருக்கு.
அது அவ்வளோ பக்குவமாக கழட்டி எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு வியாபாரம் பண்ணி டெய்லி அவங்க பொழப்பு நடத்துகிறாங்க. அவங்க வண்டியை கண்ணாமண்ணான்னு போட்டு உடச்சி இடைச்சி எல்லாம் பண்ணிட்டாங்க. பேனரில் ஒரு ஸ்க்ராட்ச் விழக்கூடாது சொல்லிட்டு பொறுமையாக எடுக்கிறாங்க. அவரோட உயிருக்கு எவ்வளோ ஆபத்து இருக்குதுன்னு பாருங்க. வண்டி மேலே ஏறி நிற்கிறாரு. நாளைக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா யார் பொறுப்பு? இதை பாருங்க எப்படி குதிக்கிறாரு பார்த்தீங்களா? ஒரு சேஃப்டி எதுவுமே கிடையாது. பாருங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க இறங்குறது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பதில் கேட்டால் எதுவும் சொல்ல சைலண்டாக போயிடுறாங்க. பப்ளிக் வந்து கேட்குறாங்க காமனாக, என்ன இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு. எவ்வளோ டிராஃபிக் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இருந்தா இவர் கேட்பேன் எல்லாம். தெரியல, நான் புது கமிஷனர் ஆர்டர் போட்டிருக்காரா ரோட் சைடில் இந்த மாதிரி வண்டியெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடச்சி நாசனம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் வந்திருக்காங்க போல. பேனர் அவ்வளோ பொறுமையாக கழட்டி வைக்கிறீங்களே, அதான் அரசியல்வாதியோட பேனர்னு அவ்வளோ பக்குவமாக கழட்டி வைக்கிறாங்க. இதே வியாபாரி பண்றாங்க, அவங்களோட இது வண்டி அவ்வளோ கேவலமாக உடச்சி தூக்கி போடுறாங்க, சேர்க்குறாங்க சார் கிட்ட. அது பதில் வரல, சேஃப்டி கிடையாது, அவ்வளோ இதுவாக பண்றது.
பாரு, இரு, இந்த கார்ல எடுக்கிறா பாரு, இரு, எல்லாத்தையும் எடுக்கலாம் பாப்போம்.
அதுதான் ஓட்டு போடுற சாமானிய மக்களுக்கு ஒரு சட்டம், அரசியல்வாதிகளுக்கு ஒரு சட்டம். அரசியல்வாதியை தப்பு சொல்லக்கூடாது, வேலை செய்யற ஆட்கள் சரி கிடையாது. குப்பை தொட்டி பாருங்க எவ்வளோ ரோட்ல வெளியில வந்திருக்கு. இவ்வளோ நாளாக அது வெளியில தான் இருக்கு, அது தெரியல. அங்கே பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட இதை உடச்சி தூக்கி போட்டுட்டு ஏங்க அவங்க வண்டியை நொறுக்கி போட்டாங்க.
தூக்கி உள்ள போட்டாங்க.
இப்போ அந்த பேனர் பேனர்ல கை வைக்க அவ்வளோ பயம்.
அதான் சொன்னேன், அதான் அதான் பண்ணுவாங்க.
இவங்க தொழில் பண்ற வண்டியை அவ்வளோ தைரியமா பண்ணிட்டு போறாங்க.
வண்டி எடுக்க
சார் இல்லை சார், பப்ளிக் நாங்கள் கேட்போம் சார். வண்டியை உடச்சி போட்டிருக்கீங்க சார்.
என்ன பண்றீங்க? என்ன பண்ணீங்க? என்ன பண்ணி கிளீன் பண்ணாங்க?
என்ன பண்றீங்க? என்ன பண்றோம் சொல்லுங்க.
என்ன பண்ணீங்க? என்ன பண்றீங்க எனக்கு தெரியல, அதான் கேக்குறேன்.
என்ன பண்றோம்
சொல்லுங்க. மாதிரி நைட்ல வந்து
இல்ல சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
என்ன வேணும்
மக்கள் கேக்குறோம். இல்ல சார், நீங்க என்ன பண்றேன்னு சொல்லுங்க சார். சார் நீங்க இல்ல என்ன பண்றீங்க இங்க? என்ன பண்றேன்னு சொல்லுங்க சார். என்ன பண்றேன்னு சொல்லுங்க. என்ன பண்றீங்கன்னு நாங்க கேக்குறோம் சார்.
என்ன பண்றோம் பாத்துக்கிறீங்க?
எங்களுக்கு தெரியல, திடீர்னு யாரோ வரீங்க ஆக்கிரமிப்பு இது எடுக்கிறீங்க.
ரோட கிளீன் பண்றோம், என்க்ரோச்மெண்ட் எடுக்கிறோம்.
அதுதான் சார் கேக்குறோம், என்ன பண்றீங்கன்னு கேட்டோம் sir.
Encroachment எடுக்கிறோம்.
Right sir, okay correct sir. இப்போ அந்த வண்டியை போட்டு நொறுக்கிட்டீங்க, அந்த அம்மா நாளைக்கு வண்டி ஃபைன் கட்டி எடுத்துப்பாங்க. புரியல.
ரோட்ல வச்சு என்க்ரோச்மெண்ட் எடுக்கிறோம், அவ்வளவுதான்.
சார் ரோட்ல எல்லாத்தையும் எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க. கார் கீர் எதுவுமே நிக்க கூடாது. நிக்கிறத பாருங்க. நிக்கிறேன், கூட நிக்கிறேன், நிக்கிறேன் நிக்கிறேன், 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 கூட நிக்கிறேன்.
இதோ பாருங்க, அவங்க பேசிருக்கேன் பாருங்க.
ஏங்க ரோடு பிளாட்ஃபாரத்தை உடைங்க, பிளாட்ஃபார்ம்லாம் கிடையாது, அதெல்லாம் உடைய கடையா போட விட்டுருவீங்களா? பேனர் போட்டு தான் விட்டுருவீங்க.
சார் பேனர் அவ்வளவு பக்குவமா கழட்டி அங்க எடுத்து வச்சிருக்கீங்களே சார், பேனர் ஏன் சார் அது இது பண்றீங்க?
நீ எடுங்க பாருங்க, இதே அளவுக்கு எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க. எடுங்க எடுங்க, பாலம் உள்ள போய் எடுங்க பாருங்க. நிக்கதான் போறோம்.
இல்ல அந்த அம்மாவோட வண்டியை கொடுங்க. நான் அவர் பாருங்க என்ன பிரச்சனை, ரோடு அவங்க பொழைக்கிற பொழைப்பு, அந்த வண்டியை இது பண்ணிட்டாங்க. அந்த பேனர்ல அவ்வளவு பயம் அவங்களுக்கு.
அதுல கை வைக்க முடியாது இவங்களால.
சார் ஏஇ வர சொல்லலாம்ல சார்? ஏஇ வர சொன்னா அவர்கிட்ட பேசலாம் என்னான்னு சொல்லிட்டு. இல்ல ஏஇ வர சொல்லுங்க. இல்ல இப்ப அவங்க வண்டி இப்ப அவங்க கேக்குறாங்களே, கொடுத்து விட்டுருங்க. அவங்க வண்டியை கொடுத்துருங்க சார், அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. வண்டியை கொடுத்துருங்க.
சொல்லுங்கம்மா, போங்கம்மா. போய் சொல்லுங்க, எங்க போய் சொல்லுங்க. ரோடு சைடு வச்சு பாருங்க, ரோடு சைடு வச்சு உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லப்பா. ரோடு கேட்ட வச்ச, ரோட்ல கடை வைக்க கேட்ட வச்சியா?
ஏங்க ரோட்ல எல்லாம் கடைலாம் ரோட்ல வச்சிருக்காங்க, பிளாட்ஃபார்ம்
சார் பிரச்சனை பண்ண வரல சார். இப்ப என்னன்னா அந்த பேனர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏன்- சார் அந்த பேனர் எடுக்கலாம்ல சார், அதை ஏன் சார் எடுக்கல?
என்ன பேசிட்டே இருக்கீங்க?
பேனர் ஏன் சார் எடுக்கல?
உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன போறீங்க சார்?
சார் நீங்க எப்படி நீங்க அது சொல்லக்கூடாது சார், மக்கள் பப்ளிக் நாங்க கேட்போம் சார், பப்ளிக் கேட்போம் சார்.
பப்ளிக் ரோட தான் நீங்க என்கரேஜ் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஓகே சார், வச்சுக்கலாம். அந்த பேனர் ஏன் சார் அவ்வளவு பயந்து பயந்து எடுக்கிறீங்க? பேனர் ஏன் சார் பயந்து எடுக்கிறீங்க?
அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் பேனரை மட்டும் அவ்வளோ பாதுகாப்பாக எடுத்து வைக்கிறீங்களே, மற்றபடி வண்டியெல்லாம் இந்த மாதிரி உடச்சி போட்டுட்டீங்களே, பேனர் வந்து அரசியல் அரசியலில் இருக்கவருடைய பையன் பேனருன்றனால நீங்கள் அவ்வளோ பயந்து பக்குவமாக எடுத்து வைக்கிறீங்க.
அவ்வளோ பக்குவமாக கட்டின பேனரை எப்படி அநியாயம் பண்ணுறாங்க பாருங்களேன்.
இதே பொதுமக்கள்ன்றனால அவங்களோட வண்டியை போட்டு இந்த மாதிரி உடைக்கிறீங்களே அப்படின்ற கேள்வி பயங்கரமாக எழ ஆரம்பிச்சதுனால எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மக்கள் கேட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அதை என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க.
அதனால அந்த பேனரை எப்படி கிழிக்கிறாங்க பாருங்கள். என்ன பண்ணுறோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களானே தெரியல. பேனர் அதை பிரித்து மடித்து வைக்கிறதுல என்னங்க ஆகிட போகுது? இந்த பேனரை இப்போ கழட்டுறது தானுங்க அவர் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் அந்த இதில் ஜேசிபி மேலே நின்று அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கழட்டினாரு. கழட்டிட்டு இந்த மாதிரி போட்டு உடைக்கிறாங்க, இந்த பேனரை கிழிக்கிறாங்க. சரி, அதை அந்த பேனரை எடுத்து மடித்து ஒரு ஓரமாக வைக்கலாம்ல, அதை அது இப்படி தான் நாசம் பண்ணணுமா? என்ன முடிவில் தான் இருக்காங்கன்னே தெரிலங்க கிரேட்டர் சென்னை கார்பரேஷன். இங்கே எந்த குப்பை தொட்டியை அழகாக தூக்கி அப்படியே ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க. திரும்ப அந்த குப்பை தொட்டி நைட்டு எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச அப்புறமா அதே பழைய இடத்துல வச்சுருக்காங்க பாருங்களேன். அந்த பின்னாடி உடச்சி போட்ட இடத்துக்கும் இந்த குப்பை தொட்டி ரோட்டில் நிற்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய இடங்க. குப்பை தொட்டினா ரோட்டில் வைக்கலாமா அப்போ?
இல்லை, இங்கே எவ்வளோ ஒயர் இருக்குன்னு பாருங்களேன். இந்த ஒயர் கனெக்ஷனால் நாளைக்கு நெட்டு பாதிச்சா எவ்வளோ பேருக்கு இங்கே இருக்கவங்களுக்கு பாதிப்பாகும். இதில் வேறு ப்ரைவேட் நெட்வொர்க் கம்பெனிலாம் வந்து அதை போடணும், டிஸ் டிஸ்கனெக்ஷன் கொடுக்கணும், கேபிள் டிவி, லேண்ட்லைனு, இதில் எலக்ட்ரிக் லைன் எதனா போதான்னு வேறு தெரியல. எல்லாமே எல்லாம் எல்லாமே எலக்ட்ரிக்கல் போர்டு அதோடு சேர்த்து பிடுங்கி போட்டு வச்சுருக்காங்க. அப்ரூவ் படுத்துதுன்னா பண்ணிட்டோம், அவங்களே ஃபேப்ரிகேட்டர் கூட்டாந்து கழட்டி எடுத்து ஓரம் வைக்கலாம்ல, நாளைக்கு ஃபைன் கட்டி எடுத்துகிட்டு போப்பா, நீ அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுங்க. யாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணாமல் நைட்டோட நைட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா யார் என்ன பண்ணுவா? இதுக்கான லாஸ் யாருங்க கொடுப்பா? பாவங்க, ஒரு ஒரு கடை வச்சுருக்காங்களாம், வாடகை கொடுத்து கரண்ட் பில் கொடுத்து ஆள் சம்பளம் கொடுத்து பார்க்குறாங்க. அசால்ட்டாக வந்து கழட்டி போட்டு போயிடுறாங்க. கேட்டால் நீங்கள் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைனா போங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே ஏகப்பட்ட நெட் ஒயர் போயிட்டு இருக்கு, இன்டர்நெட் கனெக்ஷன் போகுது, டிஷ் ஆண்டனா இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இவங்க இஷ்டத்துக்கு உடச்சி போட்டு போயிடுவாங்க. அப்புறம் நாங்கள் கம்ப்ளைண்ட் போட்டு நெட்டு கனெக்ஷன் வரல, டிவி ஒர்க் ஆகலை, இதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கணும். இவங்க இதுக்கு ஒரு ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கா? எவ்வளோ ஒயர் இங்கே தொங்கிட்டு இருக்கு பாருங்க, அப்படியே போட்டு வலிக்கிறாங்க. எதனா ஒன்று ஆபத்தாச்சு, யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அநியாயம் பண்ணுறாங்க பாருங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கேட்டால் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், கேட்கறதுக்கு பதில் இல்லை. இங்கே பாருங்க, டிஸ்கனெக்ஷன் எல்லாமே இருக்குது, ஒயர் இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. கண்மூடித்தனமாக பண்ணுறாங்க. நகராட்சியில் ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணிடுவாங்களா? அப்போ இந்த ஒயர் நாளைக்கு டிஸ்கனெக்ஷன் ஆயிடுச்சுன்னா யாருங்க அதுக்கான லாஸ் அனுபவிக்கிறது?
கடை இந்த மாதிரிலாம் இருக்குன்னு தெரிஞ்சு தானங்க லைசன்ஸ் கொடுக்குறீங்க. நீங்கள் அப்போ லைசன்ஸே கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணால் தான் உங்களுக்கு லைசன்ஸ் கொடுப்பேன்னு சொல்லிடணும். லைசன்ஸ் கொடுத்துட்டு எல்லாம் முடிஞ்சோடனே திடுதிப்புன்னு இந்த மாதிரி வந்து இடிச்சு போகிறீங்க. அது எலக்ட்ரானிக்ஸ் போர்டு வேறு. திடீர்னு யாருக்குன்னா ஷாக் அடிச்சு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா யாருங்க பதில் சொல்லுவா? அந்த பில்டிங்கை போய் இடி- இடிக்கிறீங்களே, பில்டிங்கில் டேமேஜ் ஆகிடுச்சு, அதுக்கு யார் லாஸ் போய் கொடுப்பா? பில்டிங்கில் ஏதோ ஒரு டேமேஜ், அதுக்கு யாருங்க கொடுக்க போகிறீங்க? அநியாயமாக இருக்குங்க.